ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் இருபத்தி ஏழு நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாச மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து நாலு கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது பதினாலாம் தேதி மாசி மாசம் பதினாலாம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, கன்னி ராசி இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி அன்பர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல உழைக்கக்கூடிய திறமையும் எப்போதுமே வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் கன்னி ராசிகிட்ட நம்ம அதிகமா சொல்லலாம் இந்த ராசியில பிறந்தவங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு நகைச்சுவை உணர்வு அவங்க அதுக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? புதன் உச்சமாகிறார். இப்ப புத்திசாலி குணமும் நல்ல ஒரு ஆக்டிவிட்டான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணமும், ஒருத்தரை கவரக்கூடிய குணமும் கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். டக்குன்னு ஒருத்தரை கவர்ந்துருவாங்க.
நல்ல சிந்தனை ஆற்றல் அதிகமா இருக்கும் இந்த கன்னிராசிக்காரங்கள்ட்ட. பாக்குறதுக்கு ஒரு ஐம்பது வயசு மாதிரி இருக்கு, ஆனா தோற்றம் பாருங்க முப்பது வயசு மாதிரி அந்த தோற்றம், அழகான தோற்றம், ஒரு முக லட்சணம், ஒரு பாவனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கன்னிராசியில பிறந்தவங்க. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் பதிவு தான் இந்த பதிவு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். நம்ம தொடர்ச்சியாக எல்லா பயிற்சியும் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நம்ம நட்சத்திர பலனும் பார்த்தோம். நிறைய நட்சத்திரத்துக்கு பலன் கொடுத்துருந்தோம், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய வியூவர்ஸ் அதிகமாக கொடுத்துருக்கீங்க, நிறைய நல்ல கமெண்ட்ஸும் அதிகமாக கொடுத்துருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த நட்சத்திர பலன் கேட்டீங்க, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர பலனை கேட்டீங்க, அதனால நம்ம பதிவு கொடுத்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பா நட்சத்திர பலன் நீங்க சர்ச் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம பார்க்கலாம் நம்முடைய சேனல்ல. இப்ப மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது, இதை பத்தியான ஒரு பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் இந்த மாசத்தை மாத பலன் பேசுறோம்னா அவங்களுடைய மாதத்துல எதுவும் திசை புத்தி மாறுதா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அதை அதை மீறி அங்க எதுவும் வேலை செய்யாதுங்கிறாங்க. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு நம்ம பலன் மா எடுக்கும்போது கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நம்ம நூத்துக்கு நூறு பர்சன்ட் நம்ம பார்க்கலாம். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் தான். சில பேர் கன்னிராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ராசிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கன்னி ராசியில, அதாவது இந்த மீன ராசியில. ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. செவ்வாய் பகவான் பத்தாம் பாவத்துல இருக்காருங்க. இதுல பொதுவா பாருங்க, இதுல வக்ரம் நிவர்த்தி ஆகிறது செவ்வாய் பகவான் வந்து மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் பாவத்துல கேந்திர யோகத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப சிறப்பு. இது ஒன்று ஒரு நல்ல பலன் மாசி மாசத்துல. அடுத்து குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அதுவும் ஒரு சூப்பரான பலன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புதன் வந்து பன்னிரெண்டாம் தேதி, அதாவது பதி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பயிற்சியாகி நேரா ஏழாம் பாவத்துல வந்து உங்க ராசியை பாக்குறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இந்த புதன் ஆகும்போது நீச பங்க ராஜயோகத்துல இந்த அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்து புதன் வந்து அங்க சேர்ந்து பயணிக்கும் போது அது நீச பங்கத்தை கொடுத்துரும். அதுவும் ராகு பாவ கிரகத்தோட சேர்ந்து அது பெருசா அந்த நீசமான வேலை அங்க இருக்காதுங்கிறாங்க. அப்ப இந்த ராஜயோகத்தையும் அடையக்கூடிய ராசி இந்த கன்னி ராசியா கா காட்டுது. அப்ப கன்னிராசியை பொறுத்தவரை நிறைய ஒரு விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய நேர காலமாக இந்த மாசி மாசம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தா எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, உடம்பு பிரச்சனையா, மருத்துவ பிரச்சனையா, இல்ல அரசாங்கம் சார்ந்த நிறைய தடைகளா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, இல்ல ஒரு பூமி சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் ஒரு தடைகள் தாமதம், திருமணம் நடக்காம ஒரு தாமதம் ஆகிறது, நல்ல வேலை இன்னும் கிடைக்கல, வேலை கிடைச்ச இடத்துலயும் ப்ரமோஷன் கிடைக்கல, ப்ரமோஷன் தள்ளி தள்ளி போகுது, இது மாதிரி நிறைய விஷயத்த ஒரு தடைப்பட்ட ஒரு காலத்தை பார்த்தவங்க யாருன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். ஏன் இதுக்கெல்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, அடுத்து பார்த்தோம்னா சகோதர சகோதரில ஒரு மன வருத்தங்கள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், பெரும் பண்ண பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியல, பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை வாங்க திருப்பி வாங்க முடியல, ஒரு வீடு நிரந்தரமா கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பூமி நிறைய கம்ப்ளைண்ட், வேலை உத்தியோகம் சரியா அமையல, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தோம்னா கன்னிராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு கன்னிராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்துறீங்க, அதனால நம்ம சொல்றோம். ஆனா இந்த காலகட்டம் பாருங்க, இந்த மாசி மாசத்துல கிரகத்தோட அமைப்பு ரா உங்களுக்கு கொஞ்சம் பன்னிரெண்டாம் தேதி வரை, அதாவது பதினஞ்சாம் தேதி வரை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் மாசி மாசம். அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பா. இருந்தாலும் இந்த சூரிய பகவானை சேர்ந்து இருக்கனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இது ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு கெட்ட பாகம், அதாவது இந்த கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜன்னு சொல்லுவாங்க. முருகன் மறைவு ஸ்தான அதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்தா அது ராஜயோகங்கிறாங்க, அப்படி சொல்லணும். இப்ப சூரிய பகவான் பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்து அதிபதியா வர்றாரு. அவர் தான் விரைய செலவை காட்டக்கூடிய அதிபதி. அவர் போய் ஆறாம் இடத்துல இருந்தா என்ன பண்ணுவாரு? ஆறு கடனா நோயா எதிரியா பிரச்சனை அந்த ஸ்தானத்துல இருக்கும்போது அது ராஜயோகத்தை காட்டிடும். அங்கே சேர்ந்து புதன் பயணிக்கிறதுனால நிறைய பேருக்கு பாருங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், நிறைய பேருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ராஜயோகம் உண்டு பண்ணும். யாரெல்லாம் அரசாங்க துறையில இருக்கீங்களோ அவங்க எல்லாமே பாருங்க இந்த மாசி மாசம் பதினஞ்சுக்குள்ள அரசாங்க வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், நிரந்தரமான வேலையில இப்ப அரசாங்க வேலை மட்டும் எடுக்கக்கூடாது, மற்ற வேலையில பார்க்கறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன்கள், வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை கிடைக்கிறது, நல்ல வேலையாக வெளிநாடு வெளியூர்ல கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் யாருக்கு நம்ம சொல்லணும்னா கன்னிராசியை சொல்லணும். ஏன்னா அந்த அமைப்பு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய வெளிநாடு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கைக்குள்ள தடைகள் இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, அந்த கோர்ட்டு கேஸ் ஃபுல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும். இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருக்குன்னா அந்த வழக்கு பிரச்சனை இருக்காது. இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். திருமண தடை விலகுதுங்க. ஃபர்ஸ்ட் திருமணத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கு. பாத்துங்க, பர்ஃபெக்டா வேலை செய்யும். நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்காது. இப்ப நான் வண்டி மாத்துறேன், வாகனத்தை மாத்துறேன், வெளிநாடு மாத்துறேன், வெளியூர் வந்தா கண்டிப்பா பண்ணிக்கலாம். நாலாம் வீட்டு குரு பகவான் வக்ர நிவர்த்தி. அதனால வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஆல்ரெடி வாங்கணுமே, இல்ல இடம் வாங்கியே வீடு கட்டுவீங்க, இதுக்கான அமைப்பு உங்களுக்கு தேடி வருது, பாத்துக்குங்க. சகோதர சகோதரி உள்ள பிரச்சனை சரியாகும். பொருளாதார வருமானம் பாருங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வருமான இன்கம் பயங்கரமா கொடுப்பாரு இந்த காலகட்டத்துல. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு ஏழாம் இடத்துல உச்சமாயி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். சுப செலவுகள், சுபகாரியங்கள் குடும்பத்துல நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு, பார்த்துக்க. சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே அமைப்பு வரக்கூடிய நேரம் அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க.
நிறைய பேர் வழக்கு சார்ந்த விஷயம், நிறைய தடைகள், தாமதம், இது எல்லாமே ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. நம்ம ஃபர்ஸ்டே நம்ம சொன்னோம், அரசியல்வாதிகள் நல்லா இருக்கும், அந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பாருங்க, தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு மருத்துவ செலவு இனிமே இருக்காது. நீங்க எங்கே போய் இப்ப லோன் கேட்டாலும் சரி, அது கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, இல்ல தனியார் பேங்கா இருந்தாலும், எந்த ஒரு பேங்கா இருந்தாலும் சரி, நீங்க போய் லோன் கேட்டீங்கன்னா லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். கடன் உதவி உடனே கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மாசி மாத பலன். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியோட தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்துல செவ்வாய் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணாலும் சரி, இல்ல வெளியூர்ல பிசினஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாயி உங்க ராசியை பாக்குறாரு, இதுவே நல்ல யோகம். ரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து புதன் இணைகிறாரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்ப நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிரும். ஏன்னா தொழிலுக்கும் காரு புதன் தான். இப்ப ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து ஏழாம் இடத்துல சேரும்போது, ராகுவோட சேரும் போது பிரம்மாண்டமா அவன் தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் அதிகமா தோணும். பாத்துக்கணும். ஜாதக தசாபதி வரும் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், இப்ப லாட்ரி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா எடுங்க, நிறைய பேருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கக்கூடிய அமைப்பு சரி கண்டிப்பா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் ரெண்டா ரெண்டு ரெண்டு மூணு நாலு பாத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க இப்ப நிரந்தரமான வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. எந்த ஒரு தடையுமே இருக்காது இனிமே. விளையாட்டுத்துறை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழிலில் ஒரு நல்ல அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும் இந்த காலத்துல பாருங்க. எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை வரும் பாருங்க. கொஞ்சம் நண்பர்கள் ஜாமீன் போடுறது இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஜாமீன் போடுறத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அடுத்து பாருங்க, அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன், நல்லா ஒரு சிந்தனையாற்றல், ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க பாருங்க, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் பக்கம் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரம் அழகா இருக்கு பாத்துக்கோங்க. அதாவது இந்த மாசி மாசத்துல பாருங்க, நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை, வருமானத்தை, இன்கத்தை பெருகி கொடுக்கக்கூடிய அமைப்பு அழகா வருது.
அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் நல்ல ஒரு புத்திசாலி குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு படிப்பு, கல்வி, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் பாருங்க சித்திரத்துல பிறந்தவங்க. மெயினா போலீஸ், ராணுவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே உங்களுக்கு தடைகளே கிடையாது சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் அழகா இருக்குது. வரக்கூடிய மாசி மாத பலன் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.